Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை மூடி தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர், சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம். இது கூட நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நான் ரெண்டு க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரும்போது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூனும் கொரியாண்டர் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். அப்படியே மஞ்சள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாவோட அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாகவே நான் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இது ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை, நல்லா வெந்து வந்துடும். அந்த ஆயிலே தக்காளி நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வர ஒரு ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருந்தாலும் அந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கோகனட் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆஃப் லிட்டர் வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் ஒரு தக்காளி இந்த மாதிரி நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி போட்டோம்னா அந்த கிரேவி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெஷர் குக் பண்ணி மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கடையில் எப்படி எண்ணெய்லாம் மிதக்கும் அந்த மாதிரி நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த தண்ணியான ஸ்டேஜ் இருந்தாவே போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கிறேன் ஃபைனலாக. அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். Stay tuned. Please subscribe.